அவர் ஒரே தரம் என்ன செய்தாரா? பலியிட்டு விட்டார் தன்னுடைய சரீரத்தை. ஆசாரிகள் முன்னாடி இருந்த முறைமையின்படி என்ன செய்யணும்? வருஷத்துக்கு ஒரு முறை என்ன செய்யணும்? பிரதான ஆசாரியன் பரிசுத்த ஸ்தலத்துக்கு போய் என்ன செய்யணும்? மகா பரிசுத்த ஸ்தலத்துல அசைவாட்டு பலியை செலுத்த வேண்டும். இப்படி ஒவ்வொரு வருஷம் செய்யறதுனால பாவம் இன்னும் முடியலை என்பதுதான் என்ன செய்கிறது, அதனுடைய தீர்வா இருக்கிறது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இவர் ஒரே தரம் மரித்ததினாலே, ஒரே தரம் தன்னுடைய ஜீவனை கொடுத்ததினாலே இவர் வருஷ வருஷம் பிரவேசிக்கிற பிரதான ஆசாரியன் அல்ல, ஒரே தரம் பிரவேசித்து எல்லாருடைய ரட்சிப்பையும் பூரணப்படுத்துகிற பிரதான ஆசாரியராக இருக்கிறார். மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேர்கிறவர்களுக்கு வேண்டுதல் செய்யும்படி அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவர், முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். அவர் ஒருத்தர் தான் முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவர். ஆமென் சொல்லுவோமா? என்னை முற்றுமுடிய ரட்சிக்க ஒருவர் உண்டு, அவர் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. கவனிங்க, அவரை தவிர்த்து வேற எதன் மீது நம்பிக்கை வைத்தாலும், வேற எதையும் சார்ந்து கொண்டாலும், வேற எதை நம்மை பற்றி கொண்டாலும் நாம் அதில் ஜெயிக்கவோ அதில் நாம் வெற்றி பெறவோ அதில் மேலே வரவோ முடியவே முடியாது. ஆண்டவர் சொல்றார், நான் தான் முற்றுமுடிய ரட்சிக்க வல்லமை உள்ளவர். அவருடைய ரட்சிப்பு மட்டுமே உண்மை உள்ளது, அவர்தான் ரட்சிக்க திராணி உள்ளவர். அல்லேலூயா.